ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாயப்பா, நீங்க என் வீட்டில் இருந்து கொண்டே இப்படி எனக்கு கஷ்டங்கள் வர அனுமதிக்கலாமா? நம்பியவர்கள் எல்லோருமே என்னை மோசம் செய்கிறார்களே சாயி, நீங்களும் இந்த நேரத்தில் என்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்களே என்று நீ என் மீது படும் கோபம் எனக்கு புரிகிறது. நீ என் மீது அளவு கடந்த பக்தி செலுத்துகிறாய். நீ பாசத்தோடு என்னை மனதில் வைத்துள்ளாய். ஆனால் பிரச்சனை என்றால் அடுத்தவரிடம் போயல்லவா நீ நிற்கிறாய். அதனால் தான் நான் வரவில்லை தங்கமே. இன்றுதான் என்னை மனமுருக முழு நம்பிக்கையோடு வேண்டினாய். அதனால் தான் என் பிள்ளையை தேடி ஓடோடி வந்துவிட்டேன். கண்டிப்பாக நிச்சயம் உன் பிரச்சனையை சரி பண்ணி விடுவேன். நீ என்னை முழுமையாக நம்பணும். இனி நீ அழக்கூடாது. உன் அழுகையை பார்ப்பதற்காகவா உன்னை படைத்தேன்? எல்லோரும் சுறுசுறுப்பாக இருக்கும்போது உன் முகம் மட்டும் வாட்டமாக இருக்கிறதே. நீ பாசத்திற்காக ஏங்கி கண்கலங்கி நிற்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ என்னதான் நல்லது செய்தாலும் சிலர் தவறாக நினைக்கிறார்கள் என்று குழப்பத்தில் இருக்கிறாய். கவலைப்படக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உன் பாதையில் இருந்து வழி தவறி சென்று விடக்கூடாது. நிதானத்தோடு செல்லணும். பணம்தான் பெரிது என்று உன்னை கீழே தள்ளிவிட்டு செல்பவர்களுக்கு பாசம்தான் பெரிது என்று புரிய வைத்து உன்னிடம் நிச்சயமாக நான் வரவைப்பேன். உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்து விட்டது. நல்ல நேரம் வந்ததால் தான் நீ என்னை நினைத்த பொழுதில் நீ கேட்ட வரமெல்லாம் தர உன் சாயி உன்னை தேடி வந்துள்ளேன். வெற்றி பெற்று விட்டாய் தங்கமே. உன் வாழ்க்கை இனி இனிப்பாக இருக்கப் போகிறது. இதோ உன் தேவைகளை பூர்த்தி செய்ய உன் சாயப்பா வந்து விட்டேன். உன் வீட்டிற்குள்ளே வந்து விட்டேன். உன் வேலைகளை எல்லாம் முடித்து தர இப்போது வந்து விட்டேன். நீ நன்றாக நலமோடு இருப்பாய். என் மீது முழு பக்தி பாசம் வைத்திருக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நாடி வந்த என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.